மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கராங்க. இந்த பத்து ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஏக்கரா தென்னந்தோப்புங்க, மூணு ஏக்கரா வாழைத்தோப்பு, ரெண்டு ஏக்கரா வந்து கரும்பு தோட்டங்க. இப்போ நீங்கள் பார்க்குற தென்னங்கன்றுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வயசு ஆச்சுங்க. எல்லாமே வந்து பாலை வர ஸ்டேஜ் ஆயிருச்சுங்க. ஒரு சிலது பாலை வாங்கிருச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழைத்தோப்புங்க. வாழைத்தோப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஏக்கரா இருக்குதுங்க. பூமியோட வந்து தெற்கோட்டு பங்கில் வந்து வாழைத்தோப்பு போட்டிருக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ஏக்கராங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரத்துலேருந்துங்க ஒரு இருபது கிலோமீட்டரில் சந்திராபுரம் ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பத்து ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஏக்கரா கரும்பு தோட்டம் வந்துருங்க. மரம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாலு வயசு மரம் எல்லாமே வந்து இதே கண்டிஷன் வந்து பாலை வந்து காய் வர ஸ்டேஜ் ஆயிருச்சுங்க. மீதி பார்த்தீங்கன்னா காப்பு மரங்க. காப்பு மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசு ஆச்சுங்க. மொத்தம் அஞ்சு ஏக்கரா தென்னந்தோப்பு வந்துருங்க. மூணு ஏக்கரா வந்து வாழைத்தோப்பு, ரெண்டு ஏக்கரா வந்து கரும்பு தோட்டம் வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தனி கிணறு வந்துருங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குது. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருங்க. சூலூர்லேருந்து வந்தீங்கன்னா அறுபத்தி ஏழு கிலோமீட்டருங்க. பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா நாற்பத்தெட்டு கிலோமீட்டருங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டே கிலோமீட்டருங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராபுரம் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தனி கிணறு சர்வீஸ் வந்துருங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு போர்வெல் வந்துருங்க. உங்களுக்கு தென்னந்தோப்பும் வந்துருங்க, கரும்பு தோட்டமும் வந்துருங்க, வாழைத்தோப்பும் வந்துருங்க. மொத்த ஏரியா வந்து பத்து ஏக்கராங்க. இந்த பத்து ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷத்தில் வந்து ஆறு டு ஏழு மாதம் வந்துங்க அமராவதி பாசன வசதி இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கழிவு தண்ணி போகிற கழிவு தண்ணி போகிற வாய்க்காலுங்க. இந்த வாய்க்கால் அப்படியே கிழவரமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரும்பு காடுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா பூமியோட வந்து கிழவோட்டில் ஒரு ஏக்கராவும் பூமியோட வந்து மேகோட்டில் ஒரு ஏக்கராவும் வந்து ரெண்டு ரெண்டு ஏக்கரா வந்து கரும்பு தோட்டங்க. தென்மடலாக போட்டிருக்கிறாங்க. நடுவால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஏக்கரா தென்னந்தோப்பு வந்துருங்க. தோப்புக்கு வந்து தெம்பரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழைத்தோப்புங்க. தோப்புக்கு பார்த்தீங்கன்னா வடவரமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்று மரங்க. அது ஒரு வயசான கன்று மரங்க. மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மரமும் பார்த்தீங்கன்னா இதே கண்டிஷன் நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த காப்பில் இருக்கிற மரத்துக்கு வயசு வயசுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு டு பதினேழு வயசு இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த பதினேழு வயசுடைய நாட்டு மரம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா இருக்குதுங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு வயசான பாலை வந்து காய் வர ஸ்டேஜில் இருக்கிற தென்னை மரங்க. மீதி ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்று மரங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கராங்க. உங்களுக்கு தார் ரோடு வந்து உள்ளே வர தட வசதின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு அடி அகலம் உள்ள மண் பாதைங்க. அந்த தடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டு தடங்க. மொத்தம் வந்து ரெண்டு வழி தடம் இருக்குதுங்க இந்த பூமிக்குங்க. தார் ரோட்லேருந்து வந்து ஐநூறு மீட்டருக்குள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. இதுதான் போர்வெல்லுங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா ஜலமொழியிலே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துங்க ஒரு ஏக்கரை கன்று மரங்க. நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சூலூர்லேருந்து கரெக்டாக அறுபத்தி ஏழு கிலோமீட்டர்லையுமே, தாராபுரத்துலேருந்து இருபது கிலோமீட்டர்லையுமே, உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவான கரும்பால சாலை ஒன்று இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து பத்து ஏக்கராங்க. விலை வந்து ஒரு ஏக்கர் ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை அனுசரித்து பேசிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.